Hi, hello, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி சோயா பொடிமாஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக ஆரம்பித்தோன்னே கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அது கூடவே ஒரு கப் சாய் சங்க் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பத்து நிமிஷம் ஆனோடனே எல்லா சாய் சங்கையும் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, அந்த சாய் சங்கோட கலர் வந்து எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இப்போ பாருங்க சுவை உறவுகளே, அது எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. நம்ம பத்து நிமிஷம் கொதிக்க வச்ச தண்ணியில் அதை போட்டனால அது எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இது கூடவே ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அலசி அதில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா நாம் பிழிஞ்சும் எடுத்துக்கலாம், இல்லைனா நான் பண்ணுற மாதிரி மொத்தமாக கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எதுக்காக நாம் ஒன் கப் வாட்டர் ஆட் பண்ணுறோம்னா, சாய் சங்க் ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் வெறும் கையில் நம்மளால் அதை பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை ரொம்ப க்ளீனாக நம்ம வந்து வாஷ் பண்ணணும். அந்த இந்த ரெண்டு ரீசனுக்காக மட்டும்தான் நான் வந்து ஒன் கப் வாட்டர் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வாட்டரையும் அதுலேருந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இந்த சாய் சங்க் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நாம் வந்து பல்ஸ் மோட்டில் தான் இந்த சாய் சங்கை அரைக்க போகிறோம். அதாவது நாம் வந்து ரொம்ப நேரம் இந்த சாய் சங்கை அரைக்கக்கூடாது. அப்படி அரைச்சோம்னா இது வந்து ரொம்ப தண்ணியாயிடும். அதனால பல்ஸ் மோட்டில் தான் இதை நம்ம அரைக்க போகிறோம். விட்டு விட்டு அரைக்கணும். கொஞ்ச நேரம், ஒரு ஒரு நொடி ரெண்டு நொடி அந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சாதான் இந்த பதத்துக்கு உங்களுக்கு வரும். ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை நாம் அரைச்சிக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் நாம் வறுத்து எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் இடிக்கல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு அரைக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றினேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணேன். மொத்தமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஸ்டெப் த்ரீ, ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானோன்னே அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்ச் ஆஃப் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மூன்று நொடிக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மூன்று நொடி ஆனோன்னே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கியது, பாதி வெங்காயம் நறுக்கியது போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமானோன்னு நாம் அரைச்சி எடுத்து வச்சுருந்த எல்லா சாய் சங்கையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் ஆட் பண்ணும்போது நல்ல ஜூஸியாக தான் இருக்கும். நாம் கிண்ட கிண்ட தான் அந்த சாய் சங்க் வந்து உதிரியாகும். இந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிடிக்கும். அதனால ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் அதையும் லோ ஃப்ளேம்லேயே கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். மூணு நிமிஷம் ஆனோன்னே நாம் அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். அந்த மசாலா பேஸ்ட்டு வந்து அந்த சாய் சங்க் கூட நல்லாவே ஒட்டணும். அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலா பேஸ்ட்டு இந்த சாய் சங்க் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதோட அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த மிளகாய் தூள் வந்து அந்த சாய் சங்க் கூடயும் மசாலா பேஸ்ட் கூடயும் நல்லா ஒட்டணும். அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து அதுக்கு போதுமானதாக இருந்துச்சு. நீங்கள் வந்து அதோட மேலே எந்த உப்புமே ஆட் பண்ண வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமுக்கு போகக்கூடாது. ஹை ஃப்ளேமுக்கு போனால் அடியில் கண்டிப்பாக பிடிச்சிடும். அதனால லோ ஃப்ளேமில் இருந்தால் மட்டும்தான் சாய் சங்க்கு உதிரி ஆகும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நான் சாய் பொடி மாசை நல்லாவே கிண்டி விட்டேன். எவ்வளோ அழகாக உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லியை நறுக்கி இது மேலே லேசாக தூவி விடுங்க. ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அவ்வளவு தாங்க, சாய் பொடி மாஸ் ரெடி பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களோட மோட்டிவேஷன். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்லையும் சொல்லுங்கள். அடுத்து மச்சு ஸ்பைஸில் வரப்போகிற ரெசிபிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்ன சுவை உறவுகளே, தயாரா? நன்றிகள் கோடி சுவை உறவுகள்.